போச்சுடா, அரசு ஊழியர்களுக்கு இரவோடு இரவா வந்த செய்தி ஒரு பெரிய ஷாக் மாதிரி இருக்கு. சம்பள உயர்வு வரும்னு நம்பி காத்திருந்தவர்கள் இப்போ ஏமாற்றமா இருக்காங்க. மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் ரெண்டு பேரும் எப்பவுமே ஊதிய குழு வரும்னு காத்திருப்பாங்க. ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு முறை ஊதியத்தில் பெரிய மாற்றம் வருது. ஆனா இப்போ 8வது மத்திய ஊதிய குழு 2026க்குள்ள வந்துடும். சம்பளம் 30% 34% வரை உயரும். அடிப்படை சம்பளம் 18,000த்திலிருந்து 45,000 வரை போகும். அப்படி பல கனவுகள் எல்லோருக்கும் இருந்துச்சு. ஆனா இப்போ என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த குழு அமைக்க இட்செல்ஃப் தாமதமாகும்னு சொல்றாங்க. 2028க்கு தான் உருவாக வாய்ப்பு இருக்கு. அதுவும் உடனே அமலுக்கு வரக்கூடாது. அதுக்குள்ள எவ்வளவோ மாதிரி காத்திருக்க வேண்டியிருக்கும். இதுக்கே ஊழியர்கள் இது என்ன சார், எங்க வாழ்க்கைக்கு யாராவது கவனம் செலுத்துறாங்களான்னு கேட்கிற மாதிரி இருக்கு. நடப்பதை எல்லாம் கேட்டா ஒரு கணக்குப்படி புதிய ஊதிய அமைப்பிற்கு அரசாங்கத்திற்கு சுமார் 2.5 லட்சம் கோடி கூடுதலா செலவாகும். அதனாலதான் இந்த டிலே. ஆனா ஊழியர்களோ எங்களுக்கும் வாழ்வதற்கான அடிப்படை உரிமைதானே, பணவீக்கம் நாளுக்கு நாள் உயருது, சம்பள உயர்வு இல்லாம எப்படி பிழைப்போம்னு கேக்குறாங்க. இப்போ அடிப்படை சம்பளம் 18,000, அது குறைந்தபட்சமாக 32,000, அதிகபட்சமாக 44,000 போகும். அந்த எதிர்பார்ப்பு தான் எல்லோரையும் பிடுங்குது. ஆனா கையில் கிடைக்கிற செய்தி தாமதம். அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்போடே வீடு கற்றவர்கள் இருக்கிறாங்க. குழந்தை படிப்பு செலவு, மருத்துவம் எல்லாத்துக்கும் சம்பள உயர்வை நம்பித்தான் இருக்காங்க. ஆனா இப்போ டிலேன்னு வந்துடுச்சு. இதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக். ஆனா அதே சமயம் ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அந்த 8வது ஊதிய குழு வந்துடும்னா நமக்கு ஒரு நல்ல உயர்வு கண்டிப்பா கிடைக்கும்னு. இந்த சம்பள உயர்வு தாமதம் ஊழியர்களின் வாழ்க்கையை எவ்வளவு பாதிக்கும்? உங்க கண்ணோட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கு உடனே உயர்வு கொடுக்கணுமா இல்லையா? அரசாங்கம் சொல்ற மாதிரி காத்திருக்கணுமா? உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ் வரணும்னா நம்ம சேனலோட, அதாவது ஒளியின் ஓசை யூடியூப் சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த ஒரு முக்கியமான பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.